கார்த்தி சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பாக வேறு லெவலில் எபிசோட் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போடல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி வந்து புத்திசாலித்தனமாக இந்த பக்கம் மாப்பிள்ளை கிட்ட வந்து காசு வேணும், மரியாதையாக வந்து என்கிட்ட நான் கேட்குற காசை கொடு அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் கரெக்டாக போய் அவர் மாப்பிள்ளை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சந்திரகலா கிட்ட வந்து உதவி கேட்டோன்னா சந்திரகலா அவங்க ஆளுங்களை வச்சு இந்த பக்கம் ரேவதியை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஆனால் ரேவதியை அழைச்சிட்டு போகிற விஷயத்தை வந்து இந்த பக்கம் கரெக்டாக சுவாதி வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் வந்து சந்திரா வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வசந்தா இருக்கால்ல, அவள் இருக்கிற இடத்துலையே வந்து இந்த பக்கம் குடோனில் வந்து பத்திரமா வந்து வச்சிரு, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்றப்ப இந்த பக்கம் மாப்பிள்ளை வந்து சொல்கிறாங்க, மேடம் இதெல்லாம் வந்து சரியாக வருமானு எனக்கு தெரியலை, இவ யாரும் புதுசாக வந்து கிளம்பியிருக்கா அப்படிங்கிறப்ப, இப்போ நான் சொல்கிறத மட்டும் செய்யி, நீ மொதல் வேலையாக வந்து தேவையில்லாத பற்றி குழம்பாமல் இந்த பக்கம் பார்த்துக்க, பார்த்தா எதுவாக இருந்தாலும் என் புருஷன் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவனாண்டி கிட்ட வந்து ஆளுங்க எல்லாரையும் பாதுகாப்பாக அழைச்சிட்டு போய் இந்த பக்கம் வந்து உட்கார வச்சிடுறாங்க. கரெக்டாக ரேவதி நினச்சபடியே ரேவதி கொஞ்சம் நேரம் கழித்து டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. ஏம்மா நீங்கள் தானே வசந்தா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் உங்களை பார்க்குறதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ தூரம் திட்டம் போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா புருஷன் இப்போ வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்து என் தங்கச்சியை தான் வந்து பிளான் பண்ணியிருக்காப்புல, அதை நான் தடுக்கிறதுக்காக வந்து நீங்கள் உங்கள் உதவி வேணும், உங்களுக்கு எப்படியாவது கண்டுபிடிக்கணும் ஏன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப, என்னம்மா இவ்வளோ தூரம் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இங்கே வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து மாட்டிக்கிட்டா எப்படி உங்கள் தங்கச்சியை வந்து கல்யாணத்தை நிறுத்துறது, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க இருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து கார்த்திக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ரேவதி பேக்கெட்டில் வந்து அவங்க ஆளுங்களுக்கு தெரியாமல், சிவனாண்டி ஆளுங்களுக்கு தெரியாமல் மறைச்சி வச்சுருந்த ஃபோனை எடுத்து இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஆமாம் என்ன ஆச்சு, உன்னை வந்து திடீர்னு ஆளையே காணோம் அப்படிங்கிறப்ப, நான் என்ன செய்கிறது, உன்னாலையும் தேடி கண்டுபிடிக்க முடியலை, நீ வேற வந்து இந்த பக்கம் துர்கா ஹஸ்பண்டு நவீனை தேடி வேற வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, அதுக்காக தான் நான் கொஞ்சம் மெனக்கெட்டு இப்படி ஒரு வேலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு. என்ன பண்ணியிருக்கேன் எனக்கு தெரியாமல் அப்படின்னு கேட்டோன்னே, இந்த பக்கம் வசந்தாவை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்றப்போ, எப்படி எங்கே கண்டுபிடிச்ச, நடந்த விஷயத்தை சொன்னோன்னே என்னையும் சேர்த்து இங்கே அழைச்சிட்டு வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, யாரை கேட்டு நீ இப்படி எல்லாம் பண்ணுற, வேறு வழி இல்லைல்ல, இப்போ நமக்கு வந்து நேரமும் குறைவாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வாயா, 4-5 பேர் இங்கே சுற்றி இருக்காங்க, லொக்கேஷனை மட்டும் அனுப்பி விட்றேன், டக்குன்னு வா அப்படின்னு சொல்கிறப்ப சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா அப்போ கரெக்டாக வந்து இவங்க சிவனாண்டி ஆளுங்க எல்லாம் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இந்த பக்கம் இங்கே பாருங்கள் உங்களுக்கு சாப்பாடு வச்சுருக்கேன், வேணுங்கிறத சாப்பிட்டுக்கோங்க, தேவையில்லாமல் சத்தம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து போயிட்டு அவங்க வந்து வாசலில் வந்து பாதுகாப்புக்காக வந்து உட்காந்துருக்காங்கன்னே சொல்லலாம் 2-3 பேர். அந்த சமயத்தில் இந்த பக்கம் ரேவதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னம்மா உன் புருஷன் வந்து இவங்க 4-5 பேருக்கு மேலே இருக்காங்களே, சமாளிச்சிருவாங்களா சண்டை போட்டு அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் என்ன கவலைப்படுறீங்க, அவர் 10 பேர் இல்லை 20 பேர் வந்தாலும் தைரியமாக நின்று சண்டை போட்டு காப்பாற்றிடுவார், போதா குறைக்கு நான் வேற இங்கே இருக்கேன், கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறப்ப உங்கள் மேலே வந்து உங்கள் புருஷனுக்கு வந்து ரொம்ப பாசம்தான் போல் அப்படிங்கிறப்ப, ஆமாம் பாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் முதல்ல வந்து என் கையை வந்து அவுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து கை கட்டை வந்து சத்தம் இல்லாமல் வந்து அவுத்துட்டு இந்த பக்கம் வந்து நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தா இந்த பக்கம் டக்குன்னு வந்து கதவை வந்து டக்குன்னு ராஜா வந்து செம மாசம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. கதவை உடச்சிட்டு இந்த பக்கம் ஆளுங்க எல்லாம் பறந்து பறந்து விழுவுறாங்கன்னே சொல்லிடலாம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கடா நீங்கள், யார் ஆளுங்க, சிவனாண்டி ஆளுங்க தானே அப்படின்னா, அது எப்படி உனக்கு தெரியும், வேறு யார் இந்த வேலையெல்லாம் செய்வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டிஷும் டிஷும்னு அட்டகாசமாக வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. கார்த்திகை அழைச்சதுக்கப்புறமா, அம்மா நீங்கள் தானே என்னை காப்பாற்றுனது அப்படிங்கிறப்ப, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு துர்காவை வந்து கட்டிக்க போகிறது இவங்க தான் போல் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா இவங்களை ஏற்கனவே பார்த்தியா அப்படின்னா, ஆமாம் இவங்கள தானே பார்த்து நான் இந்த பக்கம் வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சேன் தம்பி, எனக்கு வந்து யாருன்னே முன்ன பின்ன தெரியாதப்பே நீங்கள் எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நிச்சயமாக உங்களுக்காக நான் உதவி செய்கிற மொதல் வேலையாக நம்ம ரெண்டு பேரும் வந்து வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் சரி இந்த பக்கம் ரெண்டு பேரையும் வந்து வண்டியில் உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் ராஜா வந்து வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்துகிட்டு இந்த பக்கம் ரேவதி கூட வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து மயிலுக்கு வந்து ஃபோன் பண்ணி தகவலை வந்து சொல்ல சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஃபோன் பண்ணி ரேவதி வந்து சொல்கிறாங்க, மாமா நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம், நீங்கள் இப்போதைக்கு வந்து கொஞ்சம் நேரத்துக்கு வந்து சமாளிச்சிருங்க, ஆனால் எந்த ஒரு விஷயமும் வந்து நம்ம சின்னத்தைக்கு மட்டும் தெரியாத அளவுக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்ப, விடு விடு ஸ்வேதா ஏற்கனவே சொன்னால் ஏமா வந்து புத்தி இவ்வளோ அவசரப்படுற, நமக்கு வேறு வழி இல்லை, நம்ம என்ன செய்கிறது, டைம் வந்து நமக்கு கம்மியாக இருக்குல்ல, அதுக்காக தான் இப்படி செஞ்சேன் அப்படிங்கிறப்ப, ஆனாலும் ரேவதி உன் தைரியத்தை வந்து ரொம்ப பாராட்டணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் துர்காவுக்கு வந்து தைரியம் சொல்லிக்கிட்டுருங்க, இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னோன்னா, சரி துர்காவை பார்த்துட்டு பாருமா நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் துர்கா கிட்ட வந்து போய் சொல்ல போகிற சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து சந்திரகலா வராங்க. வேணாம், இந்த சமயத்தில் நம்ம வந்து அவங்கக்கிட்ட பார்த்தா வந்து சரியாக வராது, இவ வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எதுவும் தெரியாத மாதிரி அப்படியே நவுந்து போயிடுறாங்க. என்ன இவன் நம்மளை பார்த்துட்டு நவுந்து போகிறானே, இது சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திரா யோசிக்கிறதோட முடிச்சிருக்காங்க.